ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நீயோ இங்கே கண்ணீரை சிந்திக் கொண்டு எப்பொழுதும் மனம் வேதனையிலிருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கு அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை அறியாமல் என் குழந்தை இவர்களை பற்றி மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் என் குழந்தை நீ தாண்டி வந்து ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைத்து விட்டதாக எண்ணி நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்த நேரம் உனக்கு பிரிவு என்ற ஒன்று வரும் என்றே கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத நேரம் பிரிவு உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இந்த பிரிவை எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் தனிமையில் தவித்த பொழுது நமக்கென கிடைத்த ஒரு உறவு, இந்த உறவை நாம் எப்பொழுதுமே தெரிந்துவிடக் கூடாது என்று மனதிற்குள் எண்ணங்கள் கொண்டு நீ தீர்க்கமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாய். ஆனால் அதிலும் பிரிவு என்ற ஒன்று வந்ததை எண்ணி இப்பொழுது நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த பிரிவானது உனக்குத்தான் வேதனையாக இருக்கின்றது. ஆனால் உன்னை பிரிந்து சென்றவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்று நீ உணரவில்லை. அதை உனக்கு இன்று உன் தாயானவள் நான் வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, பிரிவில் இரண்டு வகையான பிரிவு இருக்கின்றது. ஒன்று கருத்து வேறுபாடினால் பிரிந்த ஒரு பிரிவு. இரண்டாவது உன்னை விட இன்னொன்று பெரிதென்று எண்ணி பிரிந்த ஒரு பிரிவு. இதில் முதலாவதாக கருத்து வேறுபாட்டின் காரணமாக உன்னை விட்டு பிரிந்த உறவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் மனநிலை அங்கே என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எப்பொழுது நம் வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக தொடரும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். நீ அவர்களை நினைத்து வருத்தப்படுவது போல அவர்களும் உன்னை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நமக்கான இந்த வாழ்க்கையை மற்றவர்கள் பார்த்து சிரிக்கும்படி ஒரு நாளும் வாழ்ந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வந்துவிட்டதே என்று எண்ணி மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்க வேண்டும், பழைய சந்தோஷத்தை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையை மீட்டுவிட வேண்டும் என்கின்ற முழுமையான எண்ணத்தோடு தான் அவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு வாழ்க்கையை அடைவதற்கு முன்னால் அதற்காக படுகின்ற கஷ்டங்கள் என்ன என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டிருந்தால் பிரிவு என்பது அத்தனை சுலபமாக எல்லோருக்கும் வந்துவிடாது. அன்று தான் நினைத்ததை அடைய முடியாமல் வேதனைப்பட்டதை எல்லாம் மறந்து போய்விட்டது போல, இன்று எதுவுமே நடக்காதது போல வாழ்க்கையை பிரிவு என்கின்ற வார்த்தையை எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அன்று இதற்காகப்பட்ட அவமானம், அன்று இதற்காக அடைந்த போராட்டங்கள், எத்தனை பேர் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு ஒன்றும் காணாமல் சென்று கொண்டிருந்தது என்று எத்தனை பிரச்சனைகளை சந்தித்து என் ஒரு வாழ்க்கை கையில் கிடைத்திருக்கிறது என்றால் அதை பத்திரமாக பார்த்து கொள்ள தெரிய வேண்டும். அதை பத்திரமாக பார்த்து கொள்ள தெரியாமல் இந்த வாழ்க்கையை ஏன் தான் வாழ்கிறோமோ என்று எண்ணி வாழ்கின்ற நிலைக்கு வந்துவிடக்கூடாது. சரி, இப்பொழுது இது போன்ற ஒரு பிரிவு வந்துவிட்டது. இனிமேலாவது இந்த பிரிவிற்கு எந்த விதமான வழிவகைகளையும் உருவாக்கி கொடுக்காமல் எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருவருக்குள்ளும் இருந்துவிட்டாலே போதும். சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் என்னவாக இருக்க முடியும் என்று யோசிக்கின்ற நேரம் இதுவல்ல. எப்படியாயினும் சேர்ந்துதான் சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் இப்பொழுது இருக்க வேண்டும். எல்லாம் என் குழந்தையே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு உன்னை விட இன்னொன்று பெரிது என்று நினைத்து சென்றிருக்காமல் அந்த உறவு அங்கே என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்று நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்த உறவு உன்னுடைய உறவாக இருந்தால் மட்டும்தான் அந்த உறவை அடைய நினைக்கவும் மீண்டும் உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வரவும் நீ மனதிற்குள் வேண்டுதல் வைக்க வேண்டும். உன்னை விட இன்னொன்று உயர்ந்தது என்று சொல்கின்ற பட்சத்தில் உன்னுடைய கஷ்டங்களிலும் எல்லாம் பங்கெடுத்து கொள்ளாமல், உனக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்யாமல் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை அந்த உறவை மீண்டும் கொண்டு வருவதற்கு ஒரு நாளும் முயற்சி செய்யாதே. ஒரு நாளும் முயற்சி செய்யாதே. நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொள்கின்ற இவர்கள் எல்லாம் வாழ்க்கை முழுமைக்கும் ஒரு நாளும் ஒத்து வரமாட்டார்கள். ஒன்றை விட இன்னொன்று பெரியது என்றால் அவர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் கடந்து கடந்துதான் செல்ல வேண்டி வரும். இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. அதனால் நிச்சயமாக இவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் உன்னை பற்றிய அத்தனை தவறான எண்ணங்களையும் வைத்திருக்கின்றார்கள். இத்தனை காலமும் உன்னோடு வாழ்ந்த வாழ்க்கைக்கு வீண் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டேன், இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விதமான வார்த்தைகளையும் இவர்கள் பேசுகின்ற பொழுது என் குழந்தை, இந்த வாழ்க்கையானது உனக்கு எத்தனை எத்தனை கஷ்டங்களை இவர்கள் மூலமாக கொடுத்திருக்கின்றது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதனால் மீண்டும் இது போன்ற ஒரு வாழ்க்கையை திரும்ப பெற வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையே, இத்தனை காலமும் அவர்கள் உன்னை தவிக்க விட்ட பொழுது நீ வாழத்தானே செய்தாய். அதுபோல இனி உள்ள காலத்தையும் நீ வாழ பழகிக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடந்து தீரும். தெய்வம் உனக்கு நல்ல ஆசைகளை வழங்கும். இது போன்று ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லை, வேண்டும் என்று இன்னொருவரின் அன்பை பரிசாக பெற வேண்டும் என்று எண்ணி உன்னை விட்டு பிரிந்து செல்கின்ற உறவுகளை எல்லாம் ஒரு நாளும் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. இந்த உறவுகள் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நீடிக்கப் போவதில்லை. இன்று வேண்டுமானால் நீ மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடலாம். நாளை இதுவே தான் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அற்புதமான அழகான இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததையெல்லாம் எண்ணி சந்தோஷப்படு. உன்னை விட்டு சென்றதை எண்ணி ஒரு நாளும் வருத்தப்படாதே. பிரிந்து செல்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உன்னோடு வாழ்வதற்கு கொடுத்து வைக்கவில்லை என்று எண்ணி நீ சந்தோஷம்தான் அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது எல்லாம் நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்களை ஒரு நாள் கொடுக்கத்தான் கொடுக்கும். அன்று இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை கண்டு என் குழந்தை சிலிர்த்து போகத்தான் போகின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றிற்கும் முதலில் முற்றுப்புள்ளியை வை. இதுதான் வாழ்க்கை. இவர்கள் இப்படி சென்றாலும் எப்படி இருந்தாலும் நாம் மீண்டும் இவர்களோடு தான் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை முதலில் விடுத்துவிடு. அவர்கள் செய்த இதே காரியத்தை நீ செய்திருப்பாய். ஆனால் ஒரு துளி அளவு கூட உன்னை மன்னித்திருக்க மாட்டார்கள். அந்த காரியத்தை அவர்கள் செய்ததனால் அவர்கள் அதனை அத்தனை எளிதாக எடுத்துக்கொண்டார்கள் அல்லவா? எல்லோருக்கும் வழிகள் வேதனைகளும் ஒன்றுதான் என்பதனை புரிந்து கொண்டு இது போன்ற மனிதர்களிடத்தில் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு நாளும் துணிந்து நிற்காமல் விட்டு விலகிச் செல்வதை விட்டுவிட்டு என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கானதை மட்டும் நீ பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். உன்னுடைய உண்மையான அன்பு ஒரு நாளும் உன்னை விட்டு விலகாது. போலியான உறவு ஒரு நாளும் இடத்தில் நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். விலகி நிற்கின்ற உறவு உன் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் உன்னை தவிர வேறு யாரிடம் யாரிடமும் பேசாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவை நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாயே, கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில் மீண்டும் விளக்கு ஏற்ற ஒரு நாள் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.